அவர் ஒன் டேல வந்து "I will put an end to Russia Ukraine வார்னு சொல்லிட்டு 138 டேஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அவரோட கை வந்து தாழ்ந்துட்டு இருக்குன்றது நல்லா தெரியுது. நீங்க ஆப்பிள் வந்து இந்தியாவில் நீங்க பிசினஸ்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிம் குக்கை வந்து என்கரேஜ் பண்ணாரு அவர். He discouraged Tim Cook, நீங்க இந்தியாவில் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. விவேக் ராமசாமி அவர்களை வந்து அதுக்கு அவருக்கு அண்டர் ஸ்டடியா போட்டாங்க. பட் வந்து சரியான நேரத்தில் அவர் கேண்டிடேட் என்ன பண்ணிட்டாரு, probably he sensed that this was going no வேர்ன்னு சொல்லிட்டு விவேக் ராமசாமி வந்து ஒஹையோ கவர்னரா போறேன்னு சொல்லிட்டு அவர் கேண்டிட்டாரு. காங்கிரஸ்ல வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, 130 டேஸ்க்கு மேல அவர் நிறைய வந்து what was Elon Musk பண்றது வந்து was not sanctioned by the American constitution, இந்த ஹையர் அண்ட் ஃபயர் வந்து அவரோட விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பார்த்தானாக்கா ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ப்ராப்பர் சென்ட் ஆஃப் மாதிரி இருந்ததே தவிர உள்ளுக்குள்ள வந்து நிறைய வந்து, ஏன்னா 220 மில்லியன்ஸ் ஒருத்தர் செலவு பண்றாருனாக்க he would have expected his share of the pie later on government formation வந்த அப்புறம். எலான் மஸ்கோட லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிரசிடென்ட்டை வந்து அட்ரஸ் பண்ற மாதிரி இல்லை. It became too informal, slander லெவல்ல போயிட்டு இருந்தது. கூல் ஆஃப் பண்ணுங்க ரெண்டு சைடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள காமன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. வணக்கம் மகேஷ். ஸோ இந்த Elon Musk அண்ட் Trump உங்களை தகராறு வந்து என்ன காரணம் நினைக்கிறீங்க?
வணக்கம்.
பிளஸ் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா இதுல? உங்களோட அபிப்பிராயம் என்ன? உங்களோட பார்வை என்ன இதுல?
இதுல வந்து Elon Musk அண்ட் Trump வந்து is clash between two titans அப்படின்றதுக்கு வந்து there cannot be a more glaring example. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து one is richest person in the world and another person the most powerful person on surface of earth அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றது. இது நடுவில் என்னன்னா 130 டேஸ் அவருக்கு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டு it was very short lived tenure தான். இதுக்குள்ள வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியும் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு டிஓஜிஇ டோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டேக்கும் கொடுத்து விவேக் ராமசாமி அவர்களை வந்து அதுக்கு அவருக்கு அண்டர் ஸ்டடியாக போட்டாங்க. பட் வந்து சரியான நேரத்தில் அவர் கேண்டிடேட் என்ன பண்ணிட்டாரு, probably he sensed that this was going no வேர்ன்னு சொல்லிட்டு விவேக் ராமசாமி வந்து ஒஹையோ கவர்னராக போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கேண்டிட்டாரு. ஸோ that was number ஒன்னு. அப்புறம் 130 டேஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. பட் வந்து காங்கிரஸ்ல வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, 130 டேஸ்க்கு மேலே ஆல்ரெடி அவர் நிறையா வந்து what was doing Elon Musk பண்ணுறது வந்து was not sanctioned by the American constitution, இந்த ஹையர் அண்ட் ஃபயர் வந்து நோ விம்ஸ் அவரோட விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து காங்கிரஸ்ல வந்து they were going to create a trouble, lot of trouble for Elon மஸ்க்ன்ற மாதிரி இருந்தது. இது நடுவில் என்னன்னாக்க அவரோட he wanted lot of waivers and ஏற்கனவே கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. பட் என்னன்னா இவி மேண்டேட்டுன்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட அந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு he had Elon Musk வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருந்திருக்காரு. அதை வந்து Trump did not like. ரெண்டாவது அந்த நாசா அட்மினிஸ்ட்ரேட்டரை வந்து தன்னோட ஸ்டூஜ் ஒருத்தரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் வந்து was another flash point. ரெண்டுமே ஏன்னா Elon Musk was not the only lobbyist. Our 220 million செலவு பண்ணி trump நான் கொண்டு வந்திருக்கேன், trump வின் பண்ணதே என்னால் தான், பென்சில்வேனியாவில் வந்து வின் பண்ணதே என்னால் தான், otherwise Trump would have lost in Pennsylvania. And இப்போ இந்த மாதிரி மிருக மெஜாரிட்டி இருந்திருக்காது செனட்டில், 51-49 வந்திருக்கும், அது வேஃபர் தின் மெஜாரிட்டி தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி வாஸ் டெல்லிங். அண்ட் ஒரு bombshell also he dropped regarding Epstein files. அது நம்ம போக வேண்டாம் அதுக்குள்ள. That apart வந்து இந்த வந்து ஒரு சிம்மரிங் டிஸ்கண்டென்ட் ரெண்டு பேருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அண்டு வந்து the handshake should have been lot more gracious and formal. வெளியே பார்த்தானாக்கா ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ப்ராப்பர் சென்ட் ஆஃப் மாதிரி இருந்ததே தவிர உள்ளுக்குள்ள வந்து நிறைய வந்து, ஏன்னா 220 மில்லியன்ஸ் ஒருத்தர் செலவு பண்றாருனாக்க he would have expected his share of the pie later on government formation வந்த அப்புறம். அதுக்கு வந்து Trump was not able to give or willing to give, that is different story. Was not able to give because நிறைய வந்து வாரிங் ஃபேக்ஷன்ஸ். இப்போ டெட்ராய்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மேண்டேட்லாம் கொடுத்தானாக்கா அந்த auto industry will go down under. அதுக்கு வந்து உங்களுக்கு கம்பஷன் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து அவங்க அதுக்கு உண்டான சப்சிடிலாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கணும். Whereas this Elon Musk was not favouring of lot of government subsidies, withdraw பண்ணணும் ஃபோர்த் வித் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஃபெடரல் அண்ட் பியூரோக்ராட்ஸ் போஸ்ட்லாம் வந்து காலி பண்ணிட்டு சேவிங்ஸ் பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு he could save only 40 billions in 130 days. But அவர் வந்து ட்ரம்பெட்டிங் என்னன்னாக்க நான் வந்து 160 பில்லியன்ஸ் நான் சேவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் இன் எஃபெக்ட் வந்து he had saved around 40. But என்னன்னா நிறைய வந்து existing programs, existing cutting edge இதுக்கெல்லாம் வந்து நிறைய டீஃபண்ட் பண்ணிட்டாங்க. அதில் large scale problems later on future, near ஃபியூச்சரில் வந்து அமெரிக்காவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ட்ரம்ப்புக்கும் it was not, அவங்க ரெண்டு பேரும் வந்து கோ எக்ஸிஸ்ட் இவ்வளோ நாள் ஆனதே பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஃபுல் ஆஃப் ப்ளோட்டட் ஈகோ இருக்கிற பர்சன்ஸ், வெரி ஸ்ட்ராங் பர்சனாலிட்டிஸ், விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த லாங்குவேஜே பார்த்தீங்கன்னா லேட்டர் ஆன் எலான் மஸ்கோட லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரசிடென்ட்டை வந்து அட்ரஸ் பண்ணுற மாதிரி இல்லை. It became too informal and வந்து ரொம்ப ஸ்கேதிங்காக வந்து ஆரம்பிச்சுட்டு ஒரு ஸ்லாண்டர் லெவலில் போயிட்டு இருந்தது. பட் கூல் ஆஃப் பண்ணுங்க ரெண்டு சைடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள காமன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. One day there has been some kind of truce. இது வந்து நிற்கிறதா, இந்த ட்ரூஸ் நிற்கிறதா இல்லை நாளைக்கே ஆரம்பிக்கிறதா அப்படின்ட்டு
பட் இந்தியாவுக்கு என்ன தானே, இந்தியா தான் இது இருக்கா, அதாவது இம்பாக்ட் இருக்கா இல்ல இந்தியாவோட இது என்ன?
ஆக்சுவலாக என்ன இந்தியாவுக்குன்னு இல்லை, இப்போ உலகத்துக்கே வந்து என்ன பிரச்சனைனாக்க ஒரு பவர் சென்டர் இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். யூஸ்வலாக ஒரு பாலிசி அப்படின்னாக்க there will be consistency. And எல்லா கண்ட்ரீஸும் வந்து அந்த யார் யாரெல்லாம் அந்த பர்டிகுலர் பர்சன் ஆஃப் காமர்ஸ் செக்ரட்டரியோ ஒரு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டோ இவங்க வந்து கரெக்டாக அவங்கள வந்து கோஆர்டினேட் பண்ணி they used to get along with US. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப விம்சிக்கலாக இருக்கு.
காத்தால ஒன்று சொல்றது, ஈவினிங் ஒன்று சொல்றதுன்ற மாதிரி இருக்கு. அது வந்து நம்ம விடியல் ஆட்சியோடு இன்டர்நேஷ்னல் ஃபேஸ் கொடுத்த மாதிரி இருக்கு. அது அமெரிக்காவில் வந்து விடியல் ஆட்சி மாதிரி ஆகிப்போச்சு. அது ஸ்டிக்கர் ஓட்டுறதுல ஆரம்பிச்சு சீஸ் ஃபயருக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு is not our one டேல வந்து "I will put an end to Russia Ukraine வார்னு சொல்லிட்டு 138 days ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. So it is going nowhere. அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் அந்த ப்ராப்ளமும் வந்து is not able to solve. So அவரோட கை வந்து தாழ்ந்துட்டு இருக்குன்றது நல்லா தெரியுது. இந்தியாவுக்கு வந்து இதனால என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது. நேற்று டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து அந்த ஸ்டார்லிங்க் அதுக்கு எம்ஓ சைன் பண்ணிட்டு ஆர்டர்ஸ் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. India is going to get lot of அந்த facilities from Starlink for the its electrical and internet ஃபெசிலிட்டிஸ்க்கு வந்து நிறைய வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ்க்கும் சரி, இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ்க்கும் lot of benefits are going to come. இது this is separate. இது என்ன பிரச்சனைனாக்க, ட்ரூ டு their name வந்து இந்த அமெரிக்கன் பிஸ்னஸ் பீப்புள் இருக்கா இல்லையா, இப்போ வந்து நீங்கள் ஆப்பிள் வந்து இந்தியாவில் நீங்கள் you don't பிஸ்னஸ்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிம் குக்கை வந்து என்கரேஜ் பண்ணார் அவர். He discouraged Tim Cook, நீங்கள் இந்தியாவில் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நெக்ஸ்ட் டேவே வந்து ஆப்பிள்லேருந்து ஒரு அறிக்கை வந்தது, "We are going ahead with our understanding and agreements with India" அப்படின்னு சொல்லிட்டு. They know, ஏன்னா பிஸ்னஸ் பீப்புள் இந்த கேபிட்டலிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்னன்ஸுக்கு வந்து இது ஒரு ஃப்ளிப் சைடு இருக்கு. ஏன்னா பீப்புள் வந்து அவளோட இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் வந்து they have to answer their shareholders. நாளைக்கு அவங்க இருக்க முடியாது. நாளைக்கு Trump may be there, Trump may not be there. But இப்போ வந்து என்னன்னாக்கா தனியாக இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கிறதுன்றது வந்து it's a big problem தான். இந்தியாவுக்கு இதனால வந்து ஸ்பெசிஃபிக்காக ப்ராப்ளம் இருக்க மாதிரி வந்து I don't foresee.
Okay, thanks then for your feedback, Mahesh.
Thank you.
Have a good night. Bye.
Thank you, thank you, thank you. Right.